ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீ வராக ஜெயந்தி. வராகர் வந்து பகவான் மகாவிஷ்ணுவோட தசா அவதாரங்கள் இருக்குல்ல, அதுல மூன்றாவது அவதாரம். கடன்லாம் தீர்ந்து செல்வ வளம் பெறுகிறதுக்கோசரம் வராகர் அருள் புரிவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். வராகமூர்த்தி மனித உடலும் வராக முகமும் கொண்ட மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் மூன்றாவது அவதாரம். வராகமூர்த்தியின் உருவத்தை ஆதிவராகம், யஜ்ஞவராகம், பிரளயவராகம் என மூணா குறிக்கின்றார். லக்ஷ்மியையும் பூதேவியையும் தன்னுடனே கொண்டிருப்பவர் லக்ஷ்மி வராகர், பூவராகர் என பக்தர்களால் வணங்கப்படுகிறார். பூமியை கைப்பற்றிய இரண்யாட்சகன் அப்படின்னு ஒரு அசுரன் அதை கடலுக்கு அடியில எடுத்து போயிட்டான். பகவான் திருமால் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து இரண்யாட்சகனுடன் பல ஆண்டுகள் சண்டை போட்டு அப்புறம் கடைசியில வென்றார் அப்படின்னு வரலாறுகள் புராணங்கள்லாம் சொல்றது. சிம்ம விஷ்ணு அரிகேசவர்மன் அப்படின்னு ஒரு பல்லவ மன்னன் இருந்தான். அவனுக்கு பெருமாள் மகாவிஷ்ணு காட்சி அளிச்சாராம். ஆதிவராக பெருமாள் கோயிலே மாமல்லபுரத்தில் குடைவரை கோயிலாக அதை அந்த மன்னன் அமைத்துள்ளான். திருவிடவந்தை பெருமாளை அரிகேசரிவர்மன் தினமும் வணங்கி தினமும் நெய்வேத்தியம் பண்ணு அன்னம் இட்ட பின் தான் அவனும் உணவு உண்பான். அப்பேற்பட்ட ஒரு பழக்கத்தை அந்த மன்னன் வைத்திருந்தார். ஒரு நாள் பகவான் மகாவிஷ்ணு திருமால் தாயாருடன் மனித உருவில் வந்து அந்த மன்னன் கிட்ட உணவு கேட்டார்.
மன்னன் சொல்லியும் இறைவன் கேட்காததால் அவர்களுக்கு அன்னம் படைத்தான். திருமால் வலது தொடையில் தாயாரை அமர்த்தி லக்ஷ்மி வராகராக சேவை சாதித்தார். ஸ்தலசேன பெருமாளுக்கும் முந்தைய மூர்த்தி அப்படின்றதுனால இவருக்கு ஆதிமூர்த்தி அப்படின்னு அழைக்கப்பட்டார். மூலவர் ஆதிவராகர் வர்ண கலாபமூர்த்தியாக நின்ற திருக்கோலத்துல இடது பக்கம் திருவடியனு கீழே ஆதிசேஷன், ஆதிசேஷன் மனைவி வணங்கியபடி இருப்பார். மேற்கு நோக்கியபடி பிராட்டியை பெருமாள் வலப்பக்கத்தில் ஏந்தி காட்சியளிக்கிறார். ஆகையால் இவர் வலவெந்தை பெருமாள் அப்படின்னு அழைக்கப்பட்டார். திருவிடந்தை திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. என் தந்தை எந்தை என்பதுதான் அவர் திருநாமம். என் தந்தை எந்தை. வராகமூர்த்தி தமது இடப்பக்கத்துல பூமி தேவியை ஏந்திய கோலமாக காட்சி தரத்தினால இடையந்தை என அழைக்கப்படுகிறார். மூலவர் தினம் ஒரு கன்னியை ஆண்டு முழுவதும் திருமணம் செய்ததால் நித்திய கல்யாண பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோராலும் அழைக்கப்படுகிறார். கர்ப்பகிரகத்துல பார்த்தீங்கன்னா நின்ற திருக்கோலத்துல கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலத்தோடு இடது மடியில தாயாரை அமர்த்திண்டு அவரின் காது அருகே தாயாரின் காது அருகே சரம ஸ்லோகம் உபோதிசி உபதேசிக்கிறார். அந்த திருக்கோலத்துல நீங்க சேவிக்கலாம். பெருமாளின் இடது திருவடி ஆதிசேஷன் அவருடைய பத்னி அவருடைய தம்பதியின் அவ தம்பதி ரெண்டு பேர் இருக்கா இல்லையா, அவருடைய சிரசில் படுமாறு அமைந்துள்ளது அந்த திருக்கோலம். இவரை தரிசிப்பவர்களுக்கு ராகு கேது தோஷ நிவர்த்தியும் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றார். திருமலை முதல் முதல்ல வராகரின் கோவிலாகவே அங்கே இருந்தது திருமலையில, திருப்பதியில. அங்கே புஷ்கரணி கூட பார்த்தீங்கன்னா வராக சுவாமி புஷ்கரணி அப்படின்னே பேரு. கரை மேல ஆதிவராக சுவாமி சந்நிதி இருக்கு, அதை எல்லாரும் சேவிச்சிருப்பீங்க திருமலையில. ஸ்ரீனிவாசர் இருக்க இடம் கொடுத்ததாக புராணம் சொல்றது. ராமானுஜர் வராக பெருமாளுக்கு ஒரு உற்சவ மூர்த்தியையும் பிரதிஷ்டை செய்து ஒரு நாள் அத்தியன உற்சவம், வராக ஜெயந்தி உற்சவத்தை நடத்தினார். திருமலையில் வராகர் தோன்றிய ஐப்பசி திருவோணத்தன்று சிறப்பாக உற்சவம் நடத்தினார். கடலூர் மாவட்டத்தில் ஸ்ரீமுஷ்ணம் அந்த கோயில் கர்ப்பகிரகத்தில் சால கிராமத்தினால சிறிய வராக பெருமாள் இடுப்பில் கை வச்சுண்டு கம்பீரமாக காட்சி அளிப்பார். மூலவருக்கு தினமும் அங்கே திருமஞ்சனம் செய்கிறார். அதே போல திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடக்குறிச்சியில் குபேரன் ஆதி வராகரை பிரதிஷ்டை செய்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. ஆழ்வார் திருநகரில் ஆதிநாதர் சன்னதிக்கு பின்னாடி ஞானபிரான் சந்நிதியில லக்ஷ்மி வராகர். அதே மாதிரி காஞ்சி வரதராஜர் கோயில் பார்த்தீங்கன்னா மதுரை கள்ளழகர் கோவில், கும்பகோணம், திருமலைவையாவூர் ஆகிய இடங்கள் தவிர பிற எங்க இடங்களில் பார்த்தீங்கன்னா தனி சன்னதி இருக்கும் எல்லா இடத்துலையும். இந்த பகவானை வராகமூர்த்தியை நிலப்பிரச்சனை, தீர்க்க முடியாத கடன், செல்வ வளம், இதுக்கெல்லாம் வராகர் சுவாமி அருள் புரிவார் அப்படின்னு பக்தர் நம்புகிறார்கள், பக்தர்கள் நம்புகிறார்கள். சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷம் பஞ்சமி திதி அன்னைக்கு வராகர், அதாவது பன்றி உருவத்தில் மிகவும் பலத்துடன் பூமியை கொம்புகளில் சுமந்தவாறு நாராயணன் பகவான் மகாவிஷ்ணு தோன்றிய தினம்தான் இந்த வராக ஜெயந்தி. இந்த ஆண்டு வராக ஜெயந்தி நாளை வெள்ளிக்கிழமை வருவதால் மக்கள் மிகவும் ஆனந்தத்தோடு கொண்டாடப் போகிறார்கள். அந்த வராக ஜெயந்தியை நாமும் செல்வம் பெருக, வீடு நிலம் வாங்க, க்ஷேமம் நமது குடும்பத்தில் க்ஷேமம் உண்டாக நாமும் பூஜை செய்து பலன் பெறுவோமாக என்று அடியேன் பக்தர்கள் சார்பாக பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீ வராக பெருமான் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய மகாவிஷ்ணவே நமோ நமக.